ஜெர்மனியில் PayPal நிறுவனத்தின் பாதுகாப்பு அமைப்புகளில் ஏற்பட்ட சிக்கலை அடுத்து தங்கள் PayPal கணக்குகளை சரிபார்க்குமாறு மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். PayPal நிறுவனம் எதிர்கொண்ட இந்த பிரச்சினையால் ஜெர்மன் வங்கிகள் வாடிக்கையாளர்களை பாதுகாக்க பில்லியன் கணக்கான யூரோக்களின் கொடுப்பனவுகளை உடனே தடுத்தது. அங்கீகரிக்கப்படாத நேரடி பற்று கொடுப்பனவுகளுக்கான PayPalின் பாதுகாப்பு சோதனைகள் தோல்வியடைந்த போது இந்த சிக்கல் ஏற்பட்டது. இதனால் பணப்பரிமாற்றங்கள் சாதாரண பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லாமலேயே நடந்தன. மோசடியை தடுக்க ஜெர்மன் வங்கிகள் பல பரிவர்த்தனைகளை தடுத்தன. இதேவேளை PayPal ஜெர்மனியில் மிகவும் பிரபலமான நிறுவனமாகும். இது ஜெர்மனியின் சுமார் முப்பது சதவீத ஆன்லைன் கொடுப்பனவுகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பாதுகாப்பு அமைப்புகள் இப்போது மீண்டும் செயற்படுவதாகவும் அவை உன்னிப்பாக கண்காணிக்கப்படுவதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. இருப்பினும் வாடிக்கையாளர்கள் தங்கள் கணக்குகளை கவனமாக மதிப்பாய்வு செய்யும் போது கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறிருக்க சைபர் குற்றவாளிகள் பெரும்பாலும் போலி நேரடி பற்று கொடுப்பனவுகள் மூலம் பணத்தை திருட முயற்சிப்பதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். PayPal பயனாளர்கள் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான கொடுப்பனவுகளை கண்டால் அவர்கள் தங்கள் வங்கியை தொடர்பு கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.